Namma Palani Durai Metals இந்த வருஷம் நவராத்திரி பண்டிகைக்காக நிறைய புதுமையான பொருட்களை கொண்டு வந்திருக்காங்க. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற இந்த அழகா அலங்காரம் பண்ணியிருக்கிற கொலு படிக்கட்டு பார்த்தீங்கன்னா இரும்புலையோ இல்ல மரத்தாலேயோ கஷ்டப்பட்டு செஞ்ச படிக்கட்டே கிடையாதுங்க. ஹார்ட்போர்டு அட்டையிலேயே செஞ்ச ரெடிமேட் கொலு படிக்கட்டு தான் இது. அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் நவராத்திரிக்காக ஃபேன்சி பித்தளை சிலைகள் கூட இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. காமதேனு, அன்னபூரணி, ரங்கநாதர் சிலைகளுடைய முகங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா தத்ரூபமா வடிவமைச்சிருக்காங்க.
இந்த ரெடிமேடு கொலு ஸ்டெப்ஸை நீங்கள் வாங்கிட்டு போய் வீட்டில் உட்காந்து 15 நிமிஷத்தில் நான் காட்டுறதை ஃபாலோ பண்ணீங்கன்னா சிம்பிளாக வந்து அதை அசம்பிள் பண்ணிடலாம். இது வந்து 3 ஸ்டெப் இருக்கிற படிக்கட்டுங்க. இது வாங்கினீங்கன்னா 350 ரூபா வரும். இதுலேயே பெருசு 5 ஸ்டெப்பு, அது வந்து 600 ரூபா வரும். நல்ல வெயிட்டான ஸ்டாச்சூஸை கூட இந்த படிக்கட்டு வந்து தாங்குற அளவுக்கு உறுதியாக இருக்குது. நவராத்திரிக்கான பூஜை பொருட்களும் சிலைகளுமே நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம்.
மரத்துலயோ இரும்புலையோ நிறைய செலவு பண்ணி இந்த படிக்கட்டு வைக்கிறதுக்காக நீங்க கஷ்டப்பட வேண்டாம். ஈஸியா இந்த மாதிரி ரெடிமேட் கொலு படிக்கட்டு வாங்கி நீங்களும் இந்த வருஷம் நவராத்திரியை நம்ம palani Durai Metals சேர்ந்து கொண்டாடுங்க.